சிவனை எல்லாரும் வழிபடுறோம், எல்லாரும் வழிபடுறதில்ல. பெருமாளை கும்பிடுற மாதிரி சிவனை கும்பிடுறதில்ல. பெருமாள் கோயிலில் தான் கூட்டம் அதிகமாக இருக்குது. சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா கம்பேரிட்டிவாக கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா அவர் அழிக்கும் கடவுள்னு சொல்கிறோம். அழிக்கிறவனை போய் எதுக்குடா கும்பிடணும், இப்படி ஒரு கேள்வி இருக்குது. அவர் அழிக்கும் கடவுள்னா எதை அழிக்கிறார்னா அகங்காரத்தை அழிக்கிறார். அதாவது அழிக்கும் கடவுள் என்று சொல்வதை காட்டிலும் ஒடுக்கும் கடவுள்னு சொல்லலாம். அதாவது ஏதோ ஒன்று ஆக்கம் அப்படின்னு இந்த பிரபஞ்சத்துல வருதுன்னு சொன்னாலே அதற்கு முன்னாடி, அந்த ஆக்கத்துக்கு முன்னாடி ஒன்று இல்லாத தன்மைன்னு ஒன்று இருக்கும், எம்டினஸ்ன்னு ஒன்று இருக்கும். அதுதான் மிக சக்தி வாய்ந்தது. அப்போ ஒன்று இல்லாத அந்த வெறுமையை இருந்தால்தான் அதில் ஏதாவது ஒன்று ஆக்கமே வரும். இப்போ ஒரு வீடு கட்டுறீங்க, இந்த வீடுங்கிறது என்னது? ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கட்டுறீங்கன்னா அந்த 1500 ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறது வெறுமையைத்தான் உருவாக்குகிறீர்கள். ரூம் ரூமா கிரியேட் பண்றீங்க. இந்த ரூமுக்கு இந்த சைஸ்னா வெறுமையை உருவாக்குறீர்கள். அந்த வெறுமையில் தான் ஏதோ ஒன்று உள்ள போய் நீங்க குடியிருக்க போறீங்க, ஏதோ ஒரு பொருளை வைக்க போகிறீர்கள். ஸோ எந்த ஒரு ஆக்கத்துக்கு பின்னாடி வெறுமை இருக்கிறது, அதைத்தான் ஏக இறைவன் சிவன் என்று சொல்கிறோம்.